Hi friends, welcome to Mann Vaasam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா பூரிக்கு வந்து குருமா செய்ய போகிறோங்க. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு முதல்ல கேஸ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கோங்க. ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு வந்து நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. கட் பண்ணி சேர்க்கும்போது சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் வச்சுக்கோங்க. இந்த குருமா பார்த்திங்கன்னா பூரிக்கு மட்டும் இல்லைங்க, தோசைக்கு சப்பாத்தி கூட நல்லா சூப்பரான yummy யான ஒரு குருமாவாக இருக்கும். அவ்வளோதாங்க, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம தாளிப்பு போட்டுடலாங்க. கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெள்ளை உளுத்தம் பருப்பு சேர்க்கணுங்க. இது நல்லா செவரட்டங்க. அதுக்குள்ளார நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து அதை பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ நல்லா இந்த வெள்ளை உளுத்தம் பருப்பு நல்லா செவந்துடுதுங்க. இந்த டைமில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்க்கணுங்க. கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே லைட்டாக வறுபடணும். அதாவது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுக்கணுங்க. அதில் இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் இஞ்சியை வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதெல்லாம் வறுக்கணுங்க. அது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்க்கும்போது எண்ணெயில் அந்த பச்சையாக போடும்போது தெரிக்குது பாருங்கள். கொஞ்சம் அடுப்பை வந்து லோவாக வச்சுட்டு செய்யணும். இது கூடவே ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணுங்க. இந்த டிஷ்ஷு பார்த்திங்கன்னா எங்கள் பொண்ணு தான் செஞ்சாங்க. செஞ்சுட்டு வீடியோ எடுத்து வச்சுருந்தாங்க. அதுக்கு நான் வாய்ஸ் கொடுக்குறேன். கூடவே நல்லா ஒரு பெரிய வெங்காயம், அதாவது நூறு கிராம் வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வந்து ஒரு அளவுக்கு வதங்கினா போதுங்க, ரொம்ப வதங்க தேவையில்ல. ஒரு கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த பொட்டுக்கடலையே பவுட்ரு பண்ணி எடுத்துன்னு வந்தாச்சுங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விடணும். சோம்பு சேர்க்கும்போது அந்த குருமா வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வந்த பொட்டுக்கடலை மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கணும். இதில் ஒரு நாலு மிளகு வந்து சேர்த்துக்கணுங்க. மிளகு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாங்க. இப்போ இந்த பொட்டுக்கடலை மாவை கரைச்சிட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ அந்த வதங்குற வெங்காயத்தில் சேர்த்துக்கணுங்க. நம்ம பொட்டுக்கடலை சேர்த்து கட்டி கட்ட ஆரம்பிக்கும். இப்போ அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதில் கரைச்சி விட்டுக்கலாங்க. நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. அது நல்லா கொதிக்கட்டும். கொ கொதிக்கும் போது நம்ம முன்னாடியே நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த உருளைக்கிழங்க தோல் எடுத்துகிட்டு மசிச்சு வச்சுக்கணும். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடணுங்க. இல்லைன்னா அந்த மஞ்சத்தூளுடைய வாசனை நல்லா இருக்காது, அதை கொதிக்க விடணும். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க.
அவ்வளோதாங்க. இப்போ நம்ம மசிச்சு வச்சுக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷுங்க, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ குருமா வைக்கணுன்னா நிறைய பொருள் தேவைப்படும். இது உருளைக்கிழங்கு இருந்ததுன்னா டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு லைட்டாக கொதிக்க விடுங்க. இதில் தேவைன்னா நீங்கள் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி இல்லாமல் நல்லா இருக்குங்க. மேலே வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இறக்கிட வேண்டியதாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam channel like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.